ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா மேல்புறத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்திருக்கிறோம். கன்னியாகுமரி கல்யாண வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கல்யாணத்துக்கு முந்தின நாள் ஃபங்க்ஷனுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இதா தெரியுதுல்ல எல்லோ கலர் வீடு, பேக்கில் ஒரு ரெண்டு மாடி வீடு தெரியும். அந்த வீடு தான் பையனோட வீடு, அதான் கல்யாண வீடு. இப்போ தலையெல்லாம் பைக்கில் வந்து நல்லா நல்லா கலஞ்சிருக்கு பாருங்கள், பிசாசு போல இருக்குது. அதனால ஹேர் ஸ்டைல் பண்ண போகிறேன். லைட்டாக ஹேர் ஸ்டைல் பண்ண தப்பாக நினைக்காதீங்க யாரும். அங்கே வீட்டில் இருந்தே ஹேர் ஸ்டைல் பண்ணலாம். ஆனால் சரி இடத்த சுற்றி பார்க்க சும்மா இப்படி கொஞ்சம் மைண்டு ஃப்ரீயாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்த வந்தோம். நல்லா இருக்குது. நிறைய ரப்பர் மரம் எல்லாம் இருக்குது இந்த இடத்துல. இன்றைக்கி வந்து சேரீ கொடுப்பு ஃபங்க்ஷன் ஆகும். சேரீ கொடுப்பு ஃபங்க்ஷன் அப்படின்னா இங்கே என்ன அப்படின்னா, இப்போ அடுத்த நாள் கல்யாண பொண்ணுக்கு தேவையான என்னது ஸ்லேடு, அதுக்கப்புறம் வந்து செப்பல், சேரீ, இப்படி அந்த பொண்ணுக்கு என்னெல்லாம் மேக்கப் திங்ஸு தேவையோ அதெல்லாம் வந்து அதில் வச்சுருப்பாங்க. வச்சு கொண்டு இங்கேருந்து பையனோட வீட்டிலேருந்து பொண்ணு வீட்டுக்கு கொண்டு கொடுப்பாங்க. அதான் சேரீ கொடுக்குற ஃபங்க்ஷன். அது வந்து பாருங்கள் இனி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். எல்லாம் நாங்கள் இதில் வீடியோவில் போடுறோம் மொத்தமாகவே எடுத்து. சரி, இந்த ஏரியா எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? நம்ம ஏரியா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கன்னியாகுமரி உங்களுக்கு ஏதாச்சும் பிளேஸு சுற்றி பார்க்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை இருந்துச்சுன்னா இந்த ஏரியாவுக்கு வாங்க, கன்னியாகுமரிக்கு வாங்க. மரம் எல்லாம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் நம்ம திருநெல்வேலியில் இப்போ நாங்கள் இவங்க ஒர்க் பண்ணுறதுனால அங்கே இருக்கிறோம். ஆனால் அங்கே இப் இதே போல் ஏதாச்சும் மரத்தை பார்க்க முடியுமா? வாய்ப்பே இல்லை. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய ஹஸ்பண்டும் பிள்ளையும் இருக்காங்க பாருங்கள். அவன் யார்ட்டையுமே போகாமல் ஒரே அழுக ஒப்பாரி வச்சுட்டு இருந்தான். அதனால தான் அவனே அப்படியே வெளியில் சரி அப்படியே மைண்டை கொஞ்சம் டைவெர்ட் பண்ணி அவனை அப்படியே வெளியில் கொண்டு வந்தாச்சு சுற்றி பார்க்குறதுக்காக. சரி, நாங்கள் பாருங்கள் அந்த எல்லோ கலர் வீடு தான் கல்யாண வீடு. மேக்ஸிமம் எல்லா கல்யாண வீட்லேயும் வாழை குலை கட்டி தொங்க விடுவாங்க. இப்போ மாடர்னாட்டு welcome board வச்சுருவாங்க. இப்போ பாருங்கள், நாங்கள் வந்து கல்யாண வீட்டுக்குள்ளாடி என்டர் ஆகிட்டே இருக்கிறோம். ஒரு சின்ன குட்டியோண்டு ரோடு மாதிரி பிளேஸ் விட்டுருக்காங்க, அதுக்குள்ளாடி தான் போயிட்டுருக்குறோம். வீட்டுக்கு வந்தாச்சு. அஞ்சரைக்கு தான் சேரீ கொடுக்கறதுக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணு வீட்டுக்கு சேரீ கொடுக்க போவாங்க. அதுக்கு எல்லாரும் ரெடி ஆகி இருக்காங்க வந்து ஃப்ரண்ட்டில். ஃபஸ்ட்டு வந்து போகிறதுக்கு முன்னாடி ப்ரேயர் பண்ணுவாங்க. ப்ரேயர் பண்ணிவிட்டு எல்லாருக்கிட்டேயும் ஒவ்வொரு தட்டையும் எடுத்து கொடுப்பாங்க. வாழைப்பழம், ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் வந்து பொண்ணோட சேரீ, செப்பல் எல்லாம் வந்து எடுத்து கொடுப்பாங்க. இப்போ ப்ரேயர் ப்ரேயர் முடிஞ்சு இப்போ வந்து திங்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துட்ருக்காங்க, பார்த்துக்கோங்க. நம்ம ஒரு வெட்டிங் இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆரஞ்சு கொடுப்பாங்க, ஆப்பிள் பழம் கொடுப்பாங்க, மாதுளம்பழம் கொடுப்பாங்க. எல்லா ஃப்ரூட்ஸ்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு கொடுப்பாங்க. கொடுத்துட்டு லாஸ்ட்டு பொண்ணோட சாரீ ஒரு இதில் வைப்பாங்க ஒரு தட்டில். அதுக்கப்புறம் பொண்ணோட செப்பல் அந்த மாதிரியெல்லாம் வைப்பாங்க. இப்போ வந்து நம்ம பார்க்குறது கிறிஸ்டியன் மேரேஜ் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். கிறிஸ்டியன் வெட்டிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். நம்ம மார்த்தாண்டம் ஸ்டைல் வெட்டிங்காக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. இனி வந்து எல்லாருக்கிட்டையும் தட்டெல்லாம் கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அப்படி எல்லாரும் கிளம்பி வேனில் ஏறுவாங்க. வேனில் போய் இங்கேருந்து பொண்ணு வீட்டுக்கு போய் அதை பொண்ணு கையில் வந்து கொடுப்பாங்க. லாஸ்ட்டு ஃபைனலாக போகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் அவங்க அவங்க கையில் இருக்கிற எல்லா திங்ஸையும் வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கிற எடுக்கிறதுக்காக நிற்கிறாங்க. ஃபோட்டோ எடுத்து முடிச்சுட்டு இந்த கிளம்பிட்டாங்க வேனில் ஏறுறதுக்காக. நாங்கள் வேனில் ஏறி உட்காந்துட்டோம். எங்களுக்கு சீட்டு கிடச்சிடுச்சு. எங்கள் அப்பு குட்டனோட நாங்கள் வேனில் ஏறி உட்காந்துட்டோம். இப்போ வந்து ரீச் ஆகிட்டோம். ஃபைனல் பாயிண்ட் வந்து நம்ம வந்துட்டோம் பிளேஸுக்கு. எல்லாருமே எங்கள் ரோட்டில் அப்படி நடந்து போயிட்டுருக்காங்க பாருங்கள். அந்த ரோடு சுற்றி என்ன அழகான மரம் எல்லாம் நிறைய நிற்குது பார்த்தீங்களா? எல்லாமே வந்து மேக்ஸிமம் ரப்பர் மரம் தான் இருக்கும். இப்போ நம்ம பனச்சமூடில் இருக்கிற ஸ்ரீ முருகன் தேட்டருக்கு தான் வந்திருக்கிறோம். அதாவது தேட்டர் பக்கத்துலேயே வந்து மண்டபம் இருக்குது. நம்ம அங்கே தான் இப்போ வந்திருக்கிறோம். எல்லாருமே வந்துட்டோம். இனி எப்படின்னா நம்ம கொண்டு வந்த திங்ஸ் எல்லாம் பொண்ணு கையில் கொடுக்கணும். கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்ப வேண்டியதான். அதுதான் சாரி கொடுப்பு ஃபங்க்ஷன். அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பாருங்கள் வீடியோவில். இந்த மாதிரி தான் போவாங்க சாரி கொடுக்கறதுக்காக. எல்லாருமே பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து போயிட்டு சாரி அதுக்கப்புறம் வந்து திங்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அதை நிற்கிறாங்க. எல்லாம் பொண்ணு பொண்ணுக்கிட்ட கொடுத்துட்டு அப்படியே கிளம்பி வந்துடுவாங்க சாப்பிட்டுட்டு. இன்னும் நாங்கள் என்ன சாப்பிட்டோம் அப்படின்னா இடியாப்பமும் கடலைக்கறியும் தான் சாப்பிட்டோம். இவங்க தான் கல்யாண பொண்ணு. இவங்களுக்கு ஆல்ரெடி எங்களை தெரியும் அப்படின்னா எங்களோட யூடியூப் சேனல் எங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்ப்பாங்க. அதனால தெரியும், நல்லாவே தெரியும் போல் கல்யாண பொண்ணுக்கு எங்களை. சரி, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Bye bye.